பொதுவாக யாரையாச்சும் நம்ம பார்த்தோம்னா கேட்குற முதல் சொல் சாப்பிட்டீங்களா தான். அது தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, நமக்கு வேண்டியவங்க, வேண்டாதவங்க, யாராக இருந்தாலும் நம்ம கேட்குற வார்த்தை நீங்கள் சாப்பிட்டாச்சா. இதில் என்ன இருக்குது, ஒரு நல்ல விஷயம் தானே நம்ம நினைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் உயிரை விட்ட பிறகு நமக்கு கிடைச்ச சொல் தான் இந்த சாப்பிட்டீங்களா. வணக்கம், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். சாப்பிட்டீங்களா?
ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்னவா? ராவண ராஜ்யம் தெரியுமா? சைவமா அசைவமா என்ற சண்டையெல்லாம் சாமிக்கு எதற்கென்றார். என்றைக்குமே அறம் என்பது சாமானிய மக்கள் கையில் இருக்கிறது.
பிரிட்டிஷ் ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி இந்தியாவினுடைய ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்த காலகட்டம், நம்ம காலனி ஆதிக்கத்தில் அடிமையாக இருந்த காலகட்டம். 19ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, இந்த 200 வருஷத்துல மட்டும் 17 பெரிய பஞ்சங்கள் நம்முடைய இந்தியாவை தாக்கியிருக்கு. அதுல மிக கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒரு சில பஞ்சங்கள் ஒரு சில மாவட்டத்துல 3ல ஒருத்தவங்களுடைய உயிரை காவு வாங்கியிருக்கு. இந்த மாதிரியான கொடுமையான பஞ்சம் ஒட்டுமொத்த உலகத்துல வேற எங்கேயுமே நடந்ததில்லை. அதுல முக்கியமா நம்ம மறந்த ஒரு மிகப்பெரிய பஞ்சம் தான் தாதுவருட பஞ்சம். இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பஞ்சம் நடந்தது. மெட்ராஸ் மாகாண பெரும்பஞ்சம் அல்லது தாதுவருட பஞ்சம். 1876ல இருந்து 1878 வரைக்கும் இந்த 2 வருஷம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல யாருமே மறக்க முடியாத, மறக்க கூடாத ஒரு வருஷம். இந்த பஞ்சத்துல இறந்தவங்களுடைய எண்ணிக்கை மதராஸ் மாகாணத்துல மட்டும் 35 லட்சத்துல இருந்து 40 லட்சம் வரைக்கும்னு கணக்கீடுகள் சொல்லுது. உண்மையான கணக்கீடு இதை விட கூடியும் இருக்கலாம். நம்ம இன்னைக்கு ருசியான சாப்பாடு எது அப்படின்னு தான் தேடி போவோம். பசிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு வெறும் ஒரு வார்த்தையா மட்டும்தான் தெரியும். பஞ்சம்னா என்னங்கிற ஒரு கற்பனை கூட நமக்கு இருந்திருக்காது. பஞ்சத்தை நேர்ல பார்த்த பல தலைமுறைகளை நம்ம தொலைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்தியா இன்னைக்கு பசியை வென்ற ஒரு நாடு, அது உண்மைதான். ஆனால் இதே இந்தியா தான் பஞ்சத்தால கிட்டத்தட்ட 20% மக்களை இழந்த ஒரு நாடு இந்தியா. நம்மகிட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சங்க இலக்கியங்களுடைய பதிவு இருக்கு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் கோயில் கட்டி வாழ்ந்தாங்கிறதுக்கான பதிவுகளாக பெரிய கோயில் நம் கண் முன்னாடி இருக்கு. ஆனா வெறும் 150 வருஷத்துக்கு முன்னாடி இத்தனை பேருடைய உயிரை காவு வாங்கின ஒரு பஞ்சத்தை பத்தி மிக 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 குறைவான ஆவணங்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. அப்படி அந்த பஞ்சத்தை பத்தி நம்மகிட்ட சொல்றதுல மிக முக்கியமான ஆவணங்கள் தான் ஆங்கிலேயர்களுடைய டைரி குறிப்புகள். திருநெல்வேலியில இருந்த கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆவணத்தை பதிவு செய்கிறார். பஞ்சத்தால அங்க இருந்த மக்கள் எந்த அளவிற்கு மோசமான நிலைமைக்கு சென்றார்கள்ங்கிறத பத்திய ஒரு ஆவணம். ஒரு நாய் தன்னோட வாயில எலும்பு துண்டை கடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கு. அதற்கு பின்னாடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 மக்கள் கூட்டமாக அந்த நாயோட வாயில இருக்கிற எலும்பு துண்டாவது நமக்கு கிடைச்சிராதா, அதை வச்சாவது நம்முடைய உயிர் தப்பி பிழைச்சிராதான்னு அந்த நாயை எப்படியாச்சும் சாகடிச்சு அந்த வாயில இருக்கிற எலும்பு துண்டை புடுங்கிடணும்னு ஓடிட்டு இருந்ததா அந்த ஆவணம் சொல்லுது. இந்த பஞ்சத்துல புற்றீசல் போல மக்கள் செத்து விழுந்ததை பத்தி நமக்கு தெரியும். ஆனா பசியில மக்கள் உண்மையிலேயே புற்றீசலாவது கிடைக்காதான்னு எறும்புகளினுடைய புற்றை போய் குத்தி எடுத்து அதை சாப்பிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பஞ்சம் மக்களினுடைய எல்லா விதமான மனநிலைமையையும் குலைக்கக்கூடியதாக தான் இருந்திருக்கு. இந்த பஞ்சம் இயற்கையால வந்ததானா இயற்கையும் ஒரு காரணம் மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். முழுக்க முழுக்க இயற்கை மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கு பின்னாடி ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. ஆங்கிலேயர்களினுடைய அடக்குமுறை, ஆங்கிலேயர்களினுடைய பொருளாதார சுரண்டல் இந்த பஞ்சத்தினுடைய மிகப்பெரிய பங்கு அப்படின்னு பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் சொல்றார். பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்க பஞ்சம் பிழைக்க வந்தியாடா அப்படின்லாம் நம்முடைய சொலவடையா எல்லா கிராமங்களிலும் எல்லா மக்களாலும் இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்படும். இது உண்மையிலேயே பஞ்சத்தில் அடிபட்ட ஒருத்தன் எப்படி இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா இந்த வார்த்தையை இனிமேல் நம்ம சொல்லவே மாட்டோம். நண்பர்களே, கெவின் காய்டர் அப்படின்னு ஒரு போட்டோகிராஃபர், அவர் எடுத்த சூடானினுடைய பஞ்சம் அந்த புகைப்படத்தை வந்து நம்மில் சிலர் பார்த்திருக்கலாம். ஒரு பிணம் தின்னி கழுகு ஒரு குழந்தைக்கு பின்னால நின்றுட்டு இருக்கு. அந்த குழந்தை எப்ப சாகும், நம்ம அந்த குழந்தையை எப்ப கொத்தி தின்னலான்னு அந்த கழுகு காத்துக்கிட்டு இருக்கிற அந்த படம் அந்த ஆண்டுக்கான Pulitzer விருதை வென்றது. புகைப்படத்திற்காக உலகத்தில் தரக்கூடிய மிக உயர்ந்த விருது அந்த Pulitzer விருது தான். ஆனால் அப்படிப்பட்ட விருதை வாங்கிய கெவின் காய்டர் இவ்வளவு மோசமான இத்தனை வறுமை நிறைந்த ஒரு உலகத்தில் நாம் வாழணுமான அந்த விருதை வாங்கிய அடுத்த ஆண்டே தற்கொலை செய்து இறந்து விடுகிறார். நம்முடைய தாதுவருட பஞ்சத்தினுடைய ஒரே ஒரு புகைப்படத்தை பார்த்தோம்னா சூடானில் இருந்த பஞ்சத்தை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு மோசமான ஒரு பஞ்சத்தை நம்முடைய இந்தியாவும் தமிழ்நாடும் சந்தித்திருக்கிறதுன்னு நம்மில் யாராக இருந்தாலும் அதை ஒத்துக்கலாம். ஒரு பஞ்சத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தையை பார்த்து உலகத்தினுடைய தலை சிறந்த புகைப்பட நிபுணர் கெவின் காய்டர் தற்கொலை செஞ்சிருக்கிறாருன்னா, நம்முடைய சொந்த மக்கள் இங்க செத்திருக்கிற புகைப்படங்களை நம்ம பார்க்கும்போது நம்முடைய மனம் எந்த அளவுக்கு வேதனை அடையும்னு நீங்க நினைச்சு பார்க்கலாம். எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒரு உள்ளங்கை அளவாவது கஞ்சி நமக்கு கிடைச்சிராதான்னு மக்கள் தன்னைத்தானே அடிமைகளா வித்திருக்காங்க. யாரும் மக்களை கட்டாயப்படுத்தல, யாரும் நீங்க அடிமைகளா வாங்குன்னு சொல்லி கூப்பிடல. மக்கள் எல்லாரும் தானாக வந்து நீங்க என்ன வேலை வேணாலும் வாங்குங்க, என்ன கொடுமை வேணாலும் செய்யுங்க, ஒரு நாளைக்கு ஒரு உள்ளங்கை அளவு எனக்கு கஞ்சி கொடுத்தால் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களினுடைய உயிரை இந்த தாதுவருட பஞ்சம் உறிஞ்சி குடிச்சிருக்கு. இதற்கு பல்வேறு சான்றுகள் இருக்கு. மிக முக்கியமாக தோட்ட தொழிலாளர்களாக மிக அதிகமான மக்கள் லட்சக்கணக்காக புலம் பெயர்ந்தது இந்த தாதுவருட பெரும் பஞ்சத்தில் தான். பிரிட்டிஷ் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நல்ல நாளே இவன் நமக்கு எதுவும் செய்ய மாட்டான், இந்த பஞ்சம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிச்சு. இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. இந்த சென்னையை சுற்றிய பொருளாதாரம், இந்த சென்னை நமக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த சென்னை உருவானதற்கு பின்னாடி சாதாரண மக்கள், மிக முக்கியமாக தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய ரத்தம் இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பக்கிங்காம் கால்வாய் ஒரு சாக்கடையா இருக்கிறத நம்மால் பார்க்கலாம். ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்தில் பக்கிங்காம் கால்வாய் மிக முக்கியமான ஒரு படகு போக்குவரத்து சாதனம். அந்த கால்வாயை கட்டியது எல்லாமே பஞ்சத்தால தன்னை அடிமையாக விற்று கொண்ட மக்களினுடைய உழைப்பை சுரண்டி தான். பென்னி மில்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த பென்னி மில்லில் ஏதாவது நீங்க என்னை வேலைக்கு வாங்கிக்கோங்க, என்ன வேலை வேணாலும் எனக்கு கொடுங்க, அதற்கு பதிலாக மிக சொற்பமான ஊதியம் இருந்தாலும் போதும்னு மக்கள் மனசார வந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அந்த அளவிற்கு பஞ்சம் அவர்களை அடிமையாக தள்ளியது. இன்னைக்கு நம்ம தொழிலாளர்களுடைய உரிமையை பற்றி பேசுறோம், 8 மணி நேரம் வேலை வேணும்னு சொல்றோம், மகப்பேறு உரிமை வேணும்னு சொல்றோம். ஆனா கை ரேகை பார்த்து வேலை செய்தல்னு ஒரு வழக்கம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. இந்த பஞ்ச காலத்துல தான் மில்லுக்கு வேலைக்கு போற மக்கள் எல்லாரும் காலையில 6 மணிக்கு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி, அதாவது அவங்க கையை பார்த்தா கையில ரேகை தெரியாத நேரத்துக்கு அவங்க வேலைக்கு போகணும். விடிஞ்சு விடியாத நேரம்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த நேரம் தான். எப்ப அவங்க வேலை முடிக்கணும்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி கை ரேகை தெரியாதோ அதே மாதிரி சூரியன் மறைஞ்ச பிறகு நம்முடைய கைக்கு ரேகை தெரியாதுல்ல, அந்த நேரத்துல தான் அவங்க தொழிற்சாலையை விட்டு மில்லை விட்டு வெளியே வரணும். இதுதான் கை ரேகை பார்த்து வேலை செய்தல்னு. 12 மணி நேரம் 13 மணி நேரம் இடைவிடாத வேலை என்பதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு உழைப்பு சுரண்டலை இந்த பஞ்சத்தின் காரணமாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி மக்களை உறிஞ்சி குடிச்சிச்சுன்னு தான் சொல்லணும். நாட்டுப்புற கதைகள் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லோருக்கும் ஒரு கதையாச்சும் நிச்சயமா நாட்டுப்புற கதைகளை பற்றி தெரியும். அதுல ஒரு கதை தான் நல்லதங்காள் கதை. ஒரு பஞ்சத்தினுடைய மிக கோரமான முகத்தை நமக்கு காட்டக்கூடிய ஒரு கதை தான் நல்லதங்காள். நல்லதங்காள் கதையில பல்வேறு கதைகளினுடைய கிளை கதைகள்லாம் இருக்கு. அதுல எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்லதங்காளினுடைய கதைனா, நல்லதங்காளுக்கு 7 குழந்தைகள், 4 ஆண் குழந்தை, 3 பெண் குழந்தை. தாது வருட பஞ்சத்துல ஒரு வேளை பால் கூட கிடைக்காமல் அந்த 7 குழந்தைகளும் பெத்த தாய் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பசியால் அழுது துடிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா தானே. தன்னுடைய குழந்தை ஒருவேளை நம்ம குழந்தை சாப்பிடல, எனக்கு பசிக்குதுன்னு சொன்னோம்னா எத்தனை தடவை நம்ம துடிச்சு போயிடுறோம். அந்த 7 குழந்தைகளையும் அந்த தாய் கண் முன்னாடி துடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்க முடியாம 7 குழந்தையுமே கிணத்துல போட்டு தானும் கிணத்தில் குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிறா. எல்லாற்றுக்கும் காரணம் பசி, பஞ்சம். இது பஞ்சத்தை பற்றிய ஒரு அவலச்சுவையான கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு கதையாக தமிழ்நாடு முழுக்க பரவலாக இருக்கக்கூடியது. இதற்கு அப்படியே நேர் எதிராக பஞ்சமாக இருந்தாலும் எந்த மாதிரியான கீழ்நிலைகளாக இருந்தாலும் மனிதன் மனிதன் தான், அவனுக்கு மனித நேயம் இருக்கும், அவனுக்கு இரக்க குணம் இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு கதை தான் மதுரையினுடைய குஞ்சரத்தம்மாள் கதை. மதுரையில காமத்தையும் கலையையும் கட்டி ஆண்ட ஒரு பேரரசினே சொல்லலாம். அவங்க ஒரு தேவதாசி குலப்பெண் தான். ஆனால் ஒட்டுமொத்த மதுரைக்கும் அவர்களுடைய பெயர் தெரியாமல் இருந்ததே கிடையாது. வடக்காவணி மூல வீதியில குஞ்சரத்தம்மாளுக்கு சொந்தமா 2 வீடு இருந்துச்சு. அவர்களுடைய உடல் முழுக்க தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் மீதம் இருக்கும் அளவிற்கு தங்க நகைகள் அவர்களிடம் இருந்தது. மதுரையில இருக்கிற செல்வந்தர்கள் எல்லோருக்கும் குஞ்சரத்தம்மாள்னா அத்தனை பிடிக்கும். காரணம் அவர்கள் அத்தனை அழகு. அழகு மட்டும் அவங்களுக்கான வசீகரத்துக்கான காரணம் கிடையாது. அவர்கள் வைத்திருந்த கலையினுடைய நுட்பம், மிகச்சிறந்த ஆடல் கலையினுடைய வல்லுநர், நாடக கலையினுடைய மிகச்சிறந்த நாடக நங்கைனா அது குஞ்சரத்தம்மாள் தான். குஞ்சரத்தம்மாள் இந்த பஞ்சத்தினுடைய கதையில மிக முக்கியமாக நினைவு பெறக்கூடிய மதுரையினுடைய ஒரு ஆளுமை. வடக்காவணி மூல வீதியில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எதுக்க இருக்கிற அந்த தெருவுல தான் அவங்களுடைய வீடு. பஞ்சத்தால ஒட்டுமொத்த மதுரையும் அல்லல் பட்டு என்ன செய்யறதுக்குன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது குஞ்சரத்தம்மாள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாம மிக முக்கியமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தும் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களை, என்ன வாழ வச்ச மக்களை எப்படியாவது நான் காப்பாற்றணும் அப்படின்னு கஞ்சி தொட்டி திறக்கலான்னு முடிவு பண்றாங்க. தன்னுடைய நகை எல்லாத்தையும் வித்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு கஞ்சி தொட்டி திறக்கிறாங்க. பஞ்சம் ஆரம்பிச்ச 3வது வாரத்துல இது நடக்குது. ஒட்டுமொத்த மதுரையும் பசியில் இருக்கும் பொழுது மீனாட்சியே வந்து நமக்கு உணவு தரா அப்படின்னு நினைச்சு குஞ்சரத்தம்மாளினுடைய வீட்டில் அத்தனை பெரிய கூட்டம். முதல்ல ஒரு பட்டை சோறு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பட்டை சோறு அது எப்படி ஒரு குடும்பத்துக்கு பத்தும்? அதனால போக போக குஞ்சரத்தம்மாள் அவர்களுடைய வீட்டையும் வித்து ஒரு நாளைக்கு 2 பட்டை சோறு எல்லாருக்கும், அங்க யாரெல்லாம் வரீங்களோ ஜாதி மதம் இனம் எதுவுமே எந்த வேறுபாடும் பார்க்காம குஞ்சரத்தம்மாள் அந்த உணவை வந்து கொடுப்பாங்க. இது மதுரையினுடைய அன்றைய காலகட்டத்தின் கலெக்டராக இருந்த பிராக்டர் அவருக்கு தெரிய வருது. ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு வேலையை தனி ஒரு மனுஷியா, அதுவும் ஒரு தேவதாசி இந்த அளவுக்கு செய்யறாளே, அப்ப அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில தாதுவருட பஞ்சத்தினுடைய 13வது வாரத்துல தான் பிராக்டர் மதுரையினுடைய கலெக்டர் கஞ்சி தொட்டி திறக்கிறார். ஒட்டுமொத்த மதுரையிலும் ஒரு அரசாங்கம் செயல்படுவதற்கு காரணமாக இருந்தவங்க ஒரு தேவதாசி குஞ்சரத்தம்மாள் தான். குஞ்சரத்தம்மாள் எப்படி சோறு காய்ச்சினாங்க அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு காவியத்துக்கு நிகரானது தான். அவங்க அடுப்பை பத்த வச்சு அந்த அடுப்பினுடைய புகை இருக்குல்ல, அந்த புகையினுடைய உயரம் மீனாட்சி அம்மன் கோபுரத்தினுடைய உயரத்திற்கு சமமாக இருந்துச்சுன்னு அங்க பார்த்த மக்கள்லாம் சொல்றாங்க. மதுரையினுடைய அடையாளங்களில் ஒண்ணுன்னா சித்திரை திருவிழாவை நம்ம சொல்லுவோம். அந்த சித்திரை திருவிழாவிற்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுவாங்களோ, குஞ்சரத்தம்மாள் இறந்த போது அதே அளவிற்கு கூட்டம் கூட்டமாக கூடி மக்கள் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செய்தார்கள். இதை வந்து கலெக்டர் சொன்னாருன்னு குறிப்புகள் இருக்கு. இப்ப நீங்க யூடியூப்ல தேடி பார்த்தா கூட குஞ்சரத்தம்மாள் பத்தி ஒரு 50 வீடியோ நம்ம எடுத்துடலாம். குஞ்சரத்தம்மாள் பத்தி கிட்டத்தட்ட ஒரு 10 புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. குஞ்சரத்தம்மாள்னு ஒரு பேரை கேட்டாலே நமக்கு இப்போ வியப்பா இருக்கும்ல. இதை விட வியப்பான ஒரு செய்தி சொல்றேன். குஞ்சரத்தம்மாள் உண்மையிலே ஒருத்தவங்க இல்லவே இல்லை அப்படின்னு நம்முடைய எழுத்தாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான Su Venkatesan சொல்றாரு. குஞ்சரத்தம்மாள் இது முதல்ல எங்க இருந்து இந்த குஞ்சரத்தம்மாளினுடைய கதை வந்திருக்கும்னு பார்த்தா, Su Venkatesan அவர்கள் எழுதிய காபர் கோட்டம்னு ஒரு வரலாற்று புதினத்தில் 3 பக்க அளவில் தான் குஞ்சரத்தம்மாளை பற்றிய செய்தி இருக்கு. Su Venkatesan சொல்றாரு, எப்படி Nallathangal கதை ஒரு பஞ்சத்தை பற்றி மிக மோசமான ஒரு கருத்தையும் மோசமான ஒரு பிம்பத்தையும் நமக்கு தெரியப்படுத்துச்சோ, அப்பையும் மனிதர்கள் நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, அப்பையும் மனிதர்கள் ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டு வாழ்ந்திருப்பாங்களே, அவர் அந்த வாழ்க்கைக்கு ஏதாவது ஒருத்தவங்க காரணமாக இருந்திருப்பாங்களே, அவங்கள பத்தி ஏதாச்சும் சொல்லணும்னு நான் நினைச்சேன். அப்படி என்னுடைய நினைப்பினுடைய விளைவாக என்னால் புனையப்பட்ட ஒரு பாத்திரம் தான் குஞ்சரத்தம்மாள் அப்படின்னு ஒரு பொது மேடையில அவர் அறிவிக்கிறார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, இயக்குனர் மிஸ்கின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் குஞ்சரத்தம்மாளினுடைய கதையை நம்ம படமா எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அது ஆஸ்கர் வாங்குற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்பா வரும்னு அத்தனை சிலாகிச்சு பேசியிருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட குஞ்சரத்தம்மாள் ஒரு புனையப்பட்ட பாத்திரம் அப்படின்னு Su Venkatesan சொல்றார். இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். எல்லாரும் இன்னைக்கு வந்து குஞ்சரத்தம்மாளை ஒரு தெய்வத்துக்கு சமமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். குஞ்சரத்தம்மாள் உண்மையில் வாழ்ந்தார்கள் என்பது எல்லோருக்கும் நம்பக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. BBC இதை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. இதை உண்மையிலே குஞ்சரத்தம்மாள்னு ஒருத்தவங்க இருக்காங்களான்னு தேடுறதற்காக ஆராய்ச்சி செய்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அப்படி அந்த பிபிசியினுடைய கட்டுரையில சொல்றாங்க, குஞ்சரத்தம்மாள் மட்டும் கிடையாது, மதுரையில அந்த காலகட்டத்தில் இருந்ததா சொல்லப்படுற பிராக்டர்னு ஒரு கலெக்டரும் பொய் தான். அதுவும் ஒரு புனைவு தான். ஏன்னா அந்த 1876ல இருந்து 78 காலகட்டங்கள்ல பிராக்டர்னு ஒரு கலெக்டர் மதுரையில இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு குறிப்பு எந்த விதமான ரெக்கார்ட்ஸ்லையும் இல்லை அப்படின்னு BBC Tamil ஒரு கட்டுரை வெளியிடுறாங்க. நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்ப்போம். நல்லது செஞ்ச ஒருத்தவங்க கதையா இருந்தாலும் அது நம்முடைய சமூகம் எந்த அளவிற்கு நன்மையோட, எந்த அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க உண்மைன்னு ஏத்துக்கிட்டு கொண்டாடுது அப்படின்னு நினைக்கிற போது எல்லாருக்கும் அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கடத்துதுன்னு சொல்லலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், இந்த ஒரு வார்த்தை சொன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இது யாருன்னு. அருட்பிரகாச வள்ளலார். வள்ளலார் என்ன செஞ்சாரு? ஆன்மீகத்தில் மிகப்பெரிய புரட்சி செய்தார். ஆனா அந்த புரட்சிக்கான காரணமாக இருந்தது இந்த பெரும் பஞ்சம் தான். பசித்தவன் தெய்வம் பசியாற்றுதல் வழிபாடு அப்படிங்கிறத மதம் ஏத்துக்கணும்னு சொன்னவர் வள்ளலார். அதற்கு காரணம், கண் முன்னாடி இத்தனை பேர் செத்து விழுகிறாங்க, இத்தனை லட்சக்கணக்கான கால்நடைகளும் மக்களும் இறந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கடவுளை வழிபடுவதை விட, கடவுளுக்கு ஒன்று செய்வதை விட எதிரில் பசியோடு துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனுக்கு ஒன்று செய்வதுதான் உண்மையான வழிபாடுன்னு வள்ளலார் சொன்னதற்கான காரணமும் இதே பஞ்சம் தான். சாப்பிட்டீங்களா? இது வெறும் சொல் கிடையாது. இதுக்கு பின்னாடி இத்தனை பெரிய வரலாறு இருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம். விலங்கை விட மனுஷன் ஒரு படி மேல அப்படின்னு எது நம்மளை சொல்ல வைக்குது? அடுத்த மனுஷன் மேல இருக்கிற சின்ன அக்கறை. அந்த சின்ன அக்கறையினுடைய ஒரு சொல் தான் சாப்பிட்டீங்களா. இந்த அக்கறையினுடைய வெளிப்பாடு தான் குஞ்சரத்தம்மாள் என்னதான் ஒரு கதாபாத்திரமா ஒரு புனைவா இருந்தாலும் அவங்கள உண்மைன்னு நினைச்சு தெய்வமா கொண்டாட வைக்குதுல, அதற்கு காரணம் இதே அக்கறை தான். இதே அக்கறையோட அடுத்த ஒரு முறை யாரை பார்த்தாலும் நம்ம கேட்போம், நீங்க சாப்பிட்டீங்களா?